குழந்தைகளுக்கு AC யூஸ் பண்ணலாமா கூடாதா? வாங்க பார்த்துருவோம். வணக்கம், நான் உங்கள் குழந்தைகள் மருத்துவர் மருத்துவர் ஜெயக்குமார். இந்த வீடியோ வாயிலா உங்களுக்கு வந்து ஃபேஸ்புக்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி குழந்தைகளுடைய வளர்ப்பு அறிவுரைகள், என்னென்ன வியாதிகளுக்கு எப்படி குழந்தைகளை பார்த்துக்கணும், எந்தெந்த மூட நம்பிக்கைகள் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பெற்றோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பாட்டிமார்களுக்கும் உங்களுக்கு என்னால் முடிந்த அறிவுரைகளை வழங்கி கொண்டிருக்கிறேன். என்னுடைய வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா ஃபேஸ்புக்கில் என்னோட பேஜ் ஜெயக்குமார் குழந்தைகள் நல மருத்துவருங்கிற ஒரே ஐடி தான். ஃபேஸ்புக்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, யூடியூப்லேயும் இருக்கு. ஃபேஸ்புக்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம வந்து ஏசியை பற்றி பேசுவோம். குழந்தைகளுக்கு AC யூஸ் பண்ணோம்னா கண்டிப்பாக AC யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னா இப்போ இருக்கிற மாடர்ன் காலத்தில் இந்த ஆப்ரேஷன் தேட்டரு, குழந்தைகளை வச்சிருக்கிற ஐசியூ வார்டு எல்லாமே ஏசியில தான் இருக்கும். ஸோ அதுலேருந்து நமக்கு தெரியும் குழந்தைகள் AC யூஸ் பண்ணலாம் அப்படின்னு. ஈவன் கை குழந்தைகள் கூட AC யூஸ் பண்ணலாம். பட் அதை யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும் ஃபாலோ பண்ணிங்க. AC யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த ஏசியோட ஃபில்டரை வந்து வாரத்துக்கு ஒரு முறை க்ளீன் பண்ணிக்கோங்க. ரெகுலர் இன்டர்வல்ல சர்வீஸ் பண்ணிக்கோங்க. சர்வீஸ் வந்து அதுக்குரிய மெக்கானிக்கிட்ட வச்சு பண்ணிக்கோங்க. பட் க்ளீன் பண்ணுற ஃபில்டர் க்ளீன் பண்ணுறது நம்மளே பண்ணிக்கலாம். டெம்பரேச்சர் வந்து அறை வெப்பநிலை வந்து இருபத்தி நாலுலேருந்து இருபத்தெட்டு டிகிரி டெம்பரேச்சருக்குள்ள நீங்கள் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி ஏசிலேருந்து வர அந்த வெண்ட், அந்த காற்று வருதுங்களா, அது நேராக குழந்தைகளுடைய முகத்துல படாமல் பார்த்துக்கிறது வந்து நல்லது. ஸோ இதுதான் நம்ம வந்து ப்ரீகாஷனாக பண்ணணும். ஸோ கை குழந்தைகளுக்கு என்ன மெயினாக பண்ணணும் அப்படின்னு பார்த்தோம்னா, குழந்தைகளுக்கு கழுத்துல இருந்து நெத்தி வரையும் மூச்சு விட மட்டும் இடம் கொடுத்துட்டு மற்றபடி கை உறை, கால் உறை, உடம்புல நல்லா ட்ரெஸ் போட்டுட்டு கழுது தலையிலோட ஃபுல்லாக போட்டுட்டு அந்த ரூம்ல வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ப்ரீகாஷனோட யூஸ் பண்ணோம்னா நல்லது. யார் யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, AC போட்டால் எனக்கு மூக்கு அடைப்பு வந்துடும், தும்மல் வந்துடும், ஒரு தும்மல் வந்தால் அடுக்கு தும்மல் வரும், விடிஞ்சு எழுந்திரிக்கும் போது தும்மலோட எழுந்திரிப்பேன், இல்லை இருமலோட எழுந்திரிப்பேன் அப்படின்னா அவங்க வந்து யூஸ் பண்ணாத மாதிரி இருக்கிறது நல்லது. இன்னும் ஒன்று, எனக்கு ஆல்ரெடி ரொம்ப ட்ரை ஸ்கின்னாக இருக்கும் சார், AC போட்டோம்னா உடம்பு ரொம்ப ட்ரை ஆகிடும், ஸ்கின்னு ரொம்ப ட்ரை ஆகிடும்னா அவங்க வந்து ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷன், அதாவது உங்கள் டாக்டர் பரிசு பரிந்துரைத்த ஒரு மாய்ஸ்சரைசர் லோஷனை வந்து உடம்புல அப்ளை பண்ணிக்கிட்டோ இல்லை நடுநாத்திரி எழுந்திரிக்கும் போது அப்ளை பண்ணிட்டு நீங்கள் AC யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா நீங்களும் ப்ரீகாஷனாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சார் அது பண்ணனாலும் எனக்கு தொந்தரவு வருதுன்னா அதை வந்து நீங்கள் AC யூஸ் பண்ணுறதை தவிர்க்கிறது நல்லது. மற்றபடி அனைவரும் AC யூஸ் பண்ணிக்கலாம். இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. டைம் கிடைக்கும் போது பதிலளிக்கிறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்க வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.